அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பற்றி செக் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் செக் பண்ண வந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 26/4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலோடைய தாக்கம் எப்படி இருக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா மற்றும் மாவட்டம் முழுவதும் இடிமழை எப்போது பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வெயிலை வந்து பார்த்துருவோங்க. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. குறிப்பாக இந்த உள் மாவட்டம் முழுவதுமே இதுவரை வரலாற்றே இல்லாத அளவிற்கு தினசரி அதிகமான வெயில். குறிப்பாக இந்த உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இதில் இந்த ஈரோடு மாவட்டம் நம்பர் 1. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. இந்த வெயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு வெயில் இருக்குங்க. அதாவது இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் வெயில் வந்து அதிகமாக காணப்படும். மே முதல் வாரமும் அதிகமான வெயில் வந்து கண்டிப்பாக இருக்கும். மே இரண்டாவது வாரமும் அதிகமான வெயில் வந்து காணப்படும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. குறிப்பாக பொதுமக்கள் மதியம் எங்கே போனாலும் சேஃபாக போயிட்டு வாங்க. அதே நேரத்தில் விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது கவனமாக பார்க்கணும். ஏன்னா மதியானம் 11 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் கண்டிப்பாக இன்று முதல் ஒரு 2 வாரங்களுக்கு வெயில் வந்து அதிகமாக காணப்படுங்க. இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்கலாம். இந்த வெயில் வந்து குறையக்கூடிய நாட்கள் வந்து இரண்டாவது வாரம் பிறகுங்க. அதாவது மே 17ஆம் 20ஆம் தேதிக்கு மேலே தான் படிப்படியாக குறையும். இதில் குறிப்பாக மே இறுதி வாரம் கண்டிப்பாக வெயில் வந்து குறைந்து குறைந்து காணப்படும். ஜூன் முதல் வாரம் வெயில் இருக்காதுங்க. அந்த தென்மேற்கு பருவமழை காலம் நம்ம தமிழகத்தில் தொடங்கிய பிறகு, கேரளாவில் தொடங்கிய பிறகு நம்ம பக்கம் சுத்தமாக வெயில் இருக்காது. எனவே இன்னும் 2 வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து இருக்குங்க. மே இரண்டாவது வாரம் வரைக்கும் இந்த வெயில் வந்து தொடரும் என்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதியம் நேரம் தயவு செய்து கவனமாக இருங்க. பொதுமக்கள் மதியம் வெளியே வராதிங்க. சப்போஸ் வெளியே வந்தீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா அனல் காற்றும் வீச போகுது. அது வேற இருக்குது. அனல் காற்று, வெப்ப காற்று கூட மதியானா வீசுகிறது. இதற்கு என்ன காரணம்னா உயர் அழுத்தங்கள். இப்போ வந்து அரபிக்கடலில் ஒரு உயர் அழுத்தம் ஏற்பட்டு விட்டது. வங்கக்கடலில் ஏற்கனவே அது வந்து 2-3 மாதங்களாக இருக்கக்கூடிய உயர் அழுத்தம் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, காலையில் குளிர் காற்று அனுப்புது, மதியானம் அனல் காற்றையும் வெப்ப காற்றையும் வெப்ப அலையும் வீச சாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
எனவே இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்னும் ஒரு 2 வாரங்களுக்கு தயவு செய்து கவனமாக இருங்க. அடுத்து நம்ம மழையை வந்து பார்த்துருவோம். உங்கள் மாவட்டம் முழுவதும் எப்போது இடிமழை பெய்யும், மழை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மழை வந்து கண்டிப்பாக உண்டுங்க. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. இது வந்து நம்ம தொடர்ந்து அறிவித்து கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பாக மழை உண்டு, சேர்த்து வைத்து மழை பெய்யும். இந்த ஆண்டு கொஞ்சம் வேறுபட்டு காணப்படும். அதாவது மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் பெய்ய வேண்டிய மழை வந்து ஒட்டுமொத்தமாக சேர்த்து மே மாதம் தான் கொட்டி தீர்க்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அடிக்கக்கூடிய வெயில் வந்து சாதாரண ஒரு வெயில் இல்லைங்க, ஒரு கடுமையான வெயில். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே 40 டிகிரிக்கு மேலே தான், 42 டிகிரி செல்சியஸ் மேலே தான் தினசரி தொட்டு கொண்டிருக்கிறது. இந்த வெயிலுக்கெல்லாம் மே மாதம் மழை பெய்யும் பொழுது சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. அதாவது கிட்டத்தட்ட உங்கள் மாவட்டத்தில் மழை வரும் பொழுது 10 முதல் 20 சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம். இது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக சேர்த்து வைத்து மழை பெய்யுங்க. கண்டிப்பாக மழை உண்டு. மழை வந்து பெய்யாமல் போகாது, மழை நிச்சயமாக பெய்யும். மே முதல் வாரம் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கிருங்க. மே முதல் வாரத்தில் மழை இருக்கும், ஆனால் ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கரூர் மாவட்டம், இந்த நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் மேற்பட்ட அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மே முதல் வாரத்தில் ஆங்காங்கே சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழை காத்திருக்கிறது. மே இரண்டாவது வாரம், மே இறுதி வாரம் கனமழை, மிக கனமழை நம்ம தமிழகத்தில் பரவலாக எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. தயவு செய்து பொறுமையா இருங்க, கண்டிப்பாக மழை வரும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், வட உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து நல்ல மழை இருக்குங்க. பின்னாடி சேர்த்து வைத்து 10 முதல் 15 சென்டிமீட்டர் மேலே கூட மழை வந்து பதிவாகலாம். அதிக வாய்ப்பு இருக்குது. மிக கனமழை கண்டிப்பாக பதிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழை பெய்யக்கூடிய மாவட்டம், மழை பெய்யக்கூடிய இடத்துல மிக ஒரு கடுமையான ஒரு மழையாக இருக்க போகுதுங்க. மே மாதம் மழை பெய்யும் பொழுது மழை பெய்யக்கூடிய எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதோ, எந்த இடத்துல மழை பெய்யுதோ அந்த இடத்துல ஒரு கனமழை, ஒரு கனமான மழையாக இருக்கும். அது ஒரு ஒரு இதுவரைக்கும் யாரும் பார்த்திராத ஒரு மழையாக இருக்கும். இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி, அரியலூர் மாவட்டம், அதிராமப்பட்டினம், வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழை இருக்குங்க. மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை காத்திருக்கிறது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் பொழுது வீட்டுக்குள்ளே இருக்கணும். அதாவது மழை, கோடை மழை நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுத்தாலும் மழை பெய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். என்னன்னா இடிமின்னல், பலத்த சூறாவளி காற்று கண்டிப்பாக இந்த ஆண்டு அதிகமாக இருக்குங்க. பலத்த சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு வலுவான ஒரு புயல் காற்று போல் அடிக்கும். எப்போதுமே இந்த கோடை மழையில இந்த புயல் காற்றுலாம் வீசும். நீங்களாம் பார்த்துட்டு மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் கூட நம்ம வந்து பார்த்துருவோம். ஆனால் இந்த புயல் காற்று வந்து திடீரென்று வீசும். ஒரு மரங்களை சாய்க்கும் அளவிற்கு அதிகமான காற்று. இப்போ நேற்று ஒரு கடந்த ஒரு 3 நாட்கள் முன்னாடி கூட ஈரோடு மாவட்டம் இந்த சத்தியமங்கலம், தரங்கம்பாடியெல்லாம் மழை பெய்தது. அங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான வாழை மரங்கள் சாய்ந்திருக்கின்றன திடீர் மழையால். ஸோ இதற்கு என்ன காரணம்னு ஏன் இந்த கேட்கலாம். மழை வருது, கோடை மழையில என்ன சார் இப்போ இது புயல் காற்று போல் அடிக்குது, ஏன் இப்படி வீசுது அப்படின்னு கேட்கலாம். இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் அதிகமான வெயில் வந்து வெப்பநிலை உயர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த வெப்பம் வந்து என்ன பண்ணும்னா, ஒரு வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து வானத்தில் போய் ஒரு வெற்றிடமாக சேரும். ஒரு குறிப்பிட்ட தொலைவில் போய் வானத்தில் ஒரு வெற்றிடமாக சேரும். மேலேயும் வெற்றிடமாக ஏற்படும். கீழே நம்ம தமிழகத்தில் அந்த நிலப்பகுதி, அதாவது படிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூடு, அதிகமான சூடு. அது மட்டும் இல்லாமல் காற்றே பயணிக்காது, காற்றெல்லாம் இப்போ அடிக்காது, ஒரு நிசத்தமாக இருக்கும். ஒரு நிசத்தமான புழுக்கம், வியர்வை, அதான் இந்த பார்த்தீங்கன்னா வெற்றிடம். அப்போ தரை மீதும் ஒரு வெற்றிடம் என்பது ஏற்படும், அதிக அழுத்தம். அந்த வெற்றிடத்தை நிரப்ப இந்த கடல் காற்று என்ன பண்ணும்னா வலுவாக உள் மாவட்டம் நோக்கி மாலை இரவு நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக உள் நுழையும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா மழை உண்டு பண்ணும். அப்படி மழையை உண்டு பண்ணும்பொழுது மழையாக பொழியும். மழையாக பொழியும் பொழுது அதே நேரத்தில் தரை மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய மதியம் அந்த உயர்ந்த அந்த தரை வெப்பத்தை, அதாவது அந்த வெற்றிடத்தை நிரப்ப காற்று என்ன பண்ணும்னா வானத்திலிருந்து பூமியை நோக்கி வலுவாக வீசும். வானத்திலிருந்து பூமியை நோக்கி வலுவாக வீசும்போது தான் அந்த மழை பெய்யும் போது அந்த சூறாவளி காற்றும் ஒரு வலுவான ஒரு புயல் காற்று போல வீசுகிறது. அது வந்து அந்த உயரக்கூடிய வெற்றிடத்தை பொறுத்து தாங்க அமையும் காற்று. வெற்றிடம் அதிகமாக ஏற்பட்டால் அதிகமான ஒரு புயல் காற்று வீசும் மழை பெய்யும் பொழுது. வெற்றிடம் குறைவாக ஏற்பட்டால் குறைவான ஒரு காற்றாக வீசும். இதுதான் அந்த வெற்றிடம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த சூறாவளி காற்று வீசும் மழை பெய்யும் பொழுது. எனவே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். இந்த கோடையில் மே மாதம் பெய்யக்கூடிய மழையில் சூறாவளி காற்று அதிகமாக இருப்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எக்காரணத்தை கொண்டு மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. எல்லாருமே கவனமாக இருக்கணும்.
அதே போல் சென்னை வட உள் மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை உறுதி. ஆலங்கட்டி மழை கண்டிப்பாக வெளுத்துவாங்க. வட உள் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டம், தென் உள் மாவட்டம், பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டத்தில் ஆலங்கட்டி மழையும் மேகவெடிப்பு மழையும் மிக கனமழையும் பதிவாகும் கண்டிப்பாக. மே மாதம் முதல் வாரத்தில் மழை இருக்குங்க. மே முதல் வாரத்தில் ஆங்காங்கே தொடங்கும். மே 10ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எனவே எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. தென் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம், அனைத்து தமிழக 38 மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்கிறது. மே மாதத்தில் ஒரு புயல் வந்து உருவாகலாங்க. இந்த புயல் வந்து வடக்கு நோக்கி ஒடிசா நோக்கி போய் செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அது சிறு நிகழ்வாக நம்ம தமிழகம் அது வந்தால் மழை கொடுக்கலாம். தற்பொழுது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வு முடிவின்படி அது புயலாக மாறிவிட்டால் வடக்கு ஒடிசா தான். ஒருவேளை அது ஒரு சிறிய நிகழ்வாக இருந்தால் அது தமிழகம் நோக்கி வந்து ஒரு மழை கொடுக்கலாம். அது வந்தாலும் வரவிட்டாலும் நம்ம பக்கம் மழைக்கு சாதகம் ஏற்படும் அதிகமாக. அந்த புயல் உருவாகும் பொழுது இன்னும் நம்ம தமிழகத்தில் மழைக்கு சாதகம் ஏற்படும். இன்னும் அதிகமான ஈரப்பதம் காற்று வரும். இதெல்லாம் நம்ம தமிழகத்தில் இன்னும் அதிகமான இடிமழை வந்து உருவாகும். எனவே அந்த புயல் வந்தாலும் வரவிட்டாலும் அது புயலாக மாறினால் வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம். அது தமிழகம் வந்தால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரலாம், பார்க்கலாம். அது வந்தாலும் வரவிட்டால் நமக்கு இடிமழை தொடரும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. மே முதல் வாரம் ஆங்காங்கே மழை இருக்கும். மே 10ஆம் தேதிக்கு மேலே மழை பொழிவு தீவிரமடையும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றி.